ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Critics Mohan. ரீசெண்டாக தமிழ் டப்ல ரிலீஸ் ஆன 3 த்ரில்லர் டப்பிங் படம் என்னங்கிறது இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 3 படமே யூடியூப்ல தான் இருக்கு. டைம் பாஸ்க்காக பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான ஆவரேஜான மூவிங்கிறத மனசுல வச்சுட்டு இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா ஏக்கம். 2021ல தெலுங்குல ரிலீஸ் ஆன மூவி தமிழ் டப்டு வெர்ஷன்ஸோட இப்போ யூடியூப்ல ஸ்ட்ரீமிங் ஆயிட்டு இருக்கு. ஒரு ஆந்தாலஜி ஹைப்பர் லிங்க்டு டிராமா ஸ்டைல தான் போர்ட்ரேட் பண்ணி பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. பட் மெயின் கோர் தீமே என்னன்னு கேட்டீங்கன்னா சைக்காலஜிக்கல் டிராமா தான். செமையா எமோஷனல் டிராமாவோட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. 5 பேரோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அவங்க எவ்வளவு கோ த்ரூ பண்றாங்க, இவங்க 5 பேர் வாழ்க்கையை ஒன்னா சேர்த்து சொசைட்டிக்கு என்ன மெசேஜ் சொல்லி கிளைமேக்ஸ்ல சம்பவம் பண்ணியிருக்காங்கிறத இந்த படம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கேரக்டர் வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்து வேலை போய் கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட சந்தோஷமா இல்லாமன்னு சொல்லி கஷ்டத்துல தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவன் வாழ்க்கையில என்ன நடக்குது, இந்த பக்கம் பேரலா ஹீரோயின் ஒரு காஃபி ஷாப் வச்சு பயங்கர நஷ்டத்துல நடத்திக்கிட்டு இருக்காங்க. அங்க வேலை செய்யக்கூடிய ஒரு பர்சனோட வாழ்க்கையில என்ன நடக்குது, இந்த பிரச்சனையெல்லாம் கடவுள்கிட்ட கொண்டு போற ஒருத்தரோட வாழ்க்கையில கடவுள்னால வரக்கூடிய பிரச்சனை என்ன, சிலையை வச்சு என்ன பிரச்சனை பண்றாருங்கிறதுலாம் இந்த படம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நிறைய டிஃப்ரெண்டான பெர்ஸ்பெக்டிவ்ஸ்ல டிஃப்ரெண்டான தாட்ஸை மட்டுமே இணைச்சு ஒரு ஹைப்பர் லிங்க்டு டிராமாவை ஆந்தாலஜி மூவி ஸ்டைல பிரசன்ட் பண்ணியிருந்தது. நீட்டா இருந்துச்சு. எமோஷனல் ட்ராமா படத்துல நல்லாவே டேக் ஆஃப் ஆயிருக்கு. பெர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே டீசெண்டா நீட்டா நடிச்சிருக்காங்கிறது கண்டிப்பா அந்த படம் பார்க்கும்போது நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ஸ்டோரி வைஸ் ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள ட்ராமா தான். பட் எஃபெக்டிவா இவங்க போர்ட்ரேட் பண்ணாம விட்டுட்டாங்க. எமோஷனல் ட்ராமா அண்ட் மெசேஜ் இன்னும் இம்பாக்ட்ஃபுல்லா இருந்திருந்தா சூப்பரா இருந்திருக்குங்கிறது நம்மளோட ஒரு பர்சனல் ஒப்பீனியனா இருந்துச்சு. ஸ்க்ரீன் பிளே பொறுத்தவரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆவரேஜா இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் வாட்சபிளா டீசெண்டா இருந்துச்சு. கிளைமேக்ஸ் நீட்டா எண்ட் பண்ணி ஒரு ஃபீல் குட் வைபை கொடுத்துருக்காங்கிறது கண்டிப்பா இந்த படம் பார்க்கும்போது உங்களால தெரிஞ்சுக்க முடியும். இந்த மூவில இருக்கக்கூடிய நிறைய சீன்ஸ் ரொம்ப எமோஷனலா, ப்ரெடிக்டபிளா, சிம்பிளா, டேக் டிசைனா ஒரு டேர்ன்ல தான் கொண்டு போயிருப்பாங்க. பட் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி டிப்ரெஷன்ல இருக்கும்போது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு டேக் ஆஃப் நல்ல மெசேஜா கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன் பிளேயோட செகண்ட் ஹாஃப் மாதிரி நிறைய எலமெண்ட்ஸ் ஸ்க்ரீன் பிளேயோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஆட் பண்ணியிருந்தா சூப்பரான ஒரு அவுட்புட் வந்திருக்குங்கிறது நம்மளோட ஒரு பர்சன் தட்டன் ஒப்பீனியனா இருந்துச்சு. படத்துல ஒரு சில ஃபிளாஸ் இருந்தாலும் ஃப்ளோவை இந்த விதத்தில் அஃபெக்ட் பண்ணலங்கிறதுனால ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான ஒரு ஆவரேஜான Tamil dubbed psychological thriller drama மூவின்னு தான் நான் சஜஸ்ட் பண்றேன். இந்த ஏக்க மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 4.4 out of 10. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய செகண்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா Corporator. 2021ல தெலுங்குல ரிலீஸ் ஆன மூவியோட அஃபிஷியல் தமிழ் டப்டு வெர்ஷன்ஸ் இப்போ யூடியூப்ல ஸ்ட்ரீமிங் ஆயிட்டு இருக்கு. கமர்ஷியல் பொலிட்டிக்கல் டிராமா ஸ்டைல தான் பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. படத்துல காமெடி மட்டும் தான் ஆன் அண்ட் ஆஃபா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சிம்பிளான ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா ஊருக்குள்ள கட்சியில் நடக்கக்கூடிய அநீதி எல்லாத்தையும் தட்டி கேட்கக்கூடிய ஒரு கார்பரேட்டர் கொன்னு போட்டுறாங்க. அந்த போஸ்டிங்க்கு எம்எல்ஏவோட தம்பியை உட்கார வைக்கலாம்னு நினைக்கும் போது ஹீரோக்கு பீர் கொடுக்காததுனால ஹீரோ அந்த போஸ்டிங்க்கு பிரச்சனை பண்ணி பிரச்சாரம் பண்ணி உள்ள வந்து போட்டி போடுறாரு. ஹீரோ இந்த போஸ்டிங்ல ஜெயிச்சாரா, அவரோட வாழ்க்கையில என்ன சம்பவம் நடந்துச்சுங்கிறது இந்த படம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. பொலிட்டிக்கல் சட்டையர் காமெடி டிராமா ஸ்டைல நரேட் பண்ணியிருக்காங்க. தமிழ் டப்பிங் நீட்டா இருந்துச்சு. ஸ்டோரி ரொம்ப ஆவரேஜான கமர்ஷியல் டெம்ப்ளேட்டட் ஸ்டோரி ஸ்டைல தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அவுடேட்டட் ஓல்டு ஸ்கூல் ஃபார்முலாவை தான் இங்க யூஸ் பண்ணி கமர்ஷியல் ஆக்ஷன் டிராமாவை திணிச்சிருக்காங்க.
ரொம்பவுமே ஒட்டாம ஒண்ணுக்கு ஒண்ணு சம்மந்தமே இல்லாம தான் நிறைய சீக்வன்ஸை ஒண்ணு சேர்த்து எடுத்து வச்சு காமெடிங்கிற பேர்ல கொலை பண்ணிட்டாங்களோன்னு நீங்களே ஃபீல் பண்ற லெவலுக்கு ஒரு பிலோ ஆவரேஜான commercial comedy political drama movie ஸ்டைல தான் பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. எமோஷன், கான்ஃபிளிக்ட், கேரக்டரைசேஷன் சொல்லி படத்துல எதுவுமே பெருசா ஒர்க் அவுட் ஆகல. கிளைமேக்ஸ் அண்ட் கான்செப்ட் மெசேஜ் வேணா வாட்சபிளா டீசெண்டா இருந்ததுனால டைம் பாஸ்க்காக ஒன் டைம் வாட்சபிள்னு சஜஸ்ட் பண்றேன். பிலோ ஆவரேஜான மூவிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இந்த கார்பரேட்டர் மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 3.6 out of 10. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய தேர்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா மாரோ பிரசந்தனம். 2021 தெலுங்குல ரிலீஸ் ஆன மூவியோட அஃபிஷியல் தமிழ் டப்டு வெர்ஷன்ஸ் இப்போ யூடியூப்ல ஸ்ட்ரீமிங் ஆயிட்டு இருக்கு. ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் டிராமாவா பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கதையோட ஹீரோ ஊருக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேங்ஸ்டரோட ரைட் ஹேண்டா ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்காரு. ஒரு ஸ்டேஜ்ல கோவா போயிட்டு வந்தவர் அவங்க கேங்கை எதிர்த்து ஒரு ஸ்ட்ரிங் ஆப்ரேஷன் பண்ணி அவங்க கேங்கை அழிக்கணும்னு நினைக்கிறாரு. அவரோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சு, எதுக்காக அவர் இருக்கக்கூடிய கேங்கை அவரே அழிக்கணும்னு நினைக்கிறாரு, என்ன சம்பவம் கோவால நடந்துச்சு, எப்படி ரியலைஸ் பண்ணாருங்கிறதெல்லாம் இந்த படம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ரொட்டீனான கமர்ஷியல் ஆக்ஷன் த்ரில்லர் டிராமா ஸ்டைல்ல தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவுமே ஆவரேஜா சிம்பிளா தான் இருந்துச்சு. யாருமே அந்த சீன்ஸை ஹோல்டு பண்ணி செமையா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு ஹைலைட் பண்ற அளவுக்கு யாருமே எஃபெக்டிவா நடிக்காம விட்டுட்டாங்க. ஸ்டோரி வைஸ் ஒரு ரொட்டீனான கமர்ஷியல் த்ரில்லர் டிராமா ஸ்டோரி தான். Screenplay first half second half ரெண்டுமே ஆவரேஜா இருந்துச்சு. கிளைமேக்ஸ் அண்ட் கான்ஃபிளிக்ட்ல சொன்ன விஷயம் வேணா நல்லா இருந்ததுனால ஒன் டைம் வாட்சபிளான ஒரு ஆவரேஜ் மூவி தான் சொல்லுவேன். டெக்னிக்கலா நீட்டான மூவி தான். பட் எதுவுமே எஃபெக்டிவா பண்ணல. இவங்க பண்ண நினைச்ச விஷயத்தை இன்னும் பெட்டராகவும் ப்ராப்பராகவும் எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாலே வேற லெவலில் ஒரு அவுட்புட் கிடைச்சிருக்கும். ஒரு கேங்ஸ்டர் ஆக்ஷன் த்ரில்லர் டிராமா ஸ்டைலில் ஒரு ஆக்ஷன் டிராமாவை இவங்க நரேட் பண்ணியிருந்தாலும் கோர் சப்ஜெக்ட் அண்ட் அதை சுற்றி நடக்கக்கூடிய டிராமா பிளாஷ்பேக் போர்ஷன் சொல்லி இவங்க சஸ்பென்ஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண எந்த ஒரு விஷயமே சீன்ஸ்ல சஸ்பென்ஸாக கன்வெர்ட் ஆகலங்கிறது இந்த படம் பார்க்கும்போது நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. போர் அடிச்சா டைம் பாஸ்க்காக பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான பிலோ ஆவரேஜான ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் டிராமா மூவி தான் இந்த மாரோ பிரசந்தனம். இந்த மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 3.4 out of 10. இந்த 3 in 1 movie segment உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, சப்போர்ட் பண்ணி. இந்த வீடியோ பிடிக்கல மறக்காம டிஸ்லைக் அடிச்சு கமெண்ட் பண்ணி. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துடும். Tata, bye, see you, love you all.